Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கு வணக்கம்.
தோழர், இந்த கப்பல் கரை சேருமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இப்போ முக்கியமா டெல்லி வட்டாரங்கள்ல போய்கிட்டு இருக்கு. ஆஹ் குமாரசாமி ஒரே போர்ட்போலியோ கேட்கிறாரு, சந்திர சந்திரபாபு நாயுடு ஒரே போர்ட்போலியோ கேட்கிறாரு, நிதிஷ்குமாரும் ஒரே போர்ட்போலியோ கேட்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நாங்க சில துறைகளெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கராராக இருப்பதாகவும் தகவல் வருது. இன்னொரு பக்கம் மோடி ஓய்வு பெற போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டோ ஒன்ன பரப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆஹ் பாஜக கட்சிக்குள்ளேயும் மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள், ஜே பி நட்டா, ஆதித்யநாத், பட்னவிஸ் போன்றவர்களுக்கு விடும் ஓய்வு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
அது கப்பல் கரை சேருமான்னு சொன்னீங்க. முதல்ல ஸ்டார்ட் ஆகணும்ல. ஸ்டார்ட் ஆனா தானே கப்பல் கரெக்டான டைரக்ஷன்ல போய் கரையை சேர முடியும். இப்போ ஸ்டார்டிங் ப்ராப்ளமா இருக்கு. ஸோ பாஜக தரப்புல வந்து அவசரப்படுத்துறாங்க, எப்படியாவது உடனே ஆட்சி அமைச்சிடணும், வாங்க வாங்க டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் நம்ம இல்லாட்டி எதிர்கட்சி வந்து முந்திப்பாங்க வாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்றாங்க.
ம்
பட் கூட்டணி கட்சிகள், அதாவது நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் வெயிட் பண்ணுங்க, இருங்க பேசலாம், பேசிட்டு பண்ணலாம், இருங்க என்ன ஏன் அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டிமாண்ட்ஸ் ஒண்ணு ஒண்ணா வச்சுட்டு வராங்க. ஸோ ஹோம் மினிஸ்ட்ரி கேட்கறாங்க, ஸ்பீக்கர் கேட்கறாங்க, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கேட்கறாங்க, ரயில்வே மினிஸ்ட்ரி கேட்கறாங்க, அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி கேட்கறாங்க. ஏக்நாத் ஷிண்டே ஒரு பக்கம் வந்து கேட்கறாரு, எனக்கு ஒரு மினிஸ்டர் கொடுங்க, ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கொடுங்கன்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் தோழர். ஏன்னா அவங்க கிட்ட அறுதி பெரும்பான்மை இல்லை, உங்களுக்கு தெரியும். ஒரு கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி வந்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். இதுல வந்து நைன்டீன் நைன்டி நைன்ல வாஜ்பாய் அவர்கள் வந்து நைன்டி எயிட்ல நைன்டி நைன்ல அந்த இடைப்பட்ட காலகட்டத்துல மூன்று நான்கு அரசுகள் வந்து மாறியது. அந்த காலகட்டத்துல என்ன ஒரு குழப்பம் இருந்தது, என்ன ஒரு சிக்கல் இருந்தது என்பதை வந்து கொஞ்சம் வரலாறு தெரிஞ்சவர்களுக்கு வந்து புரியும்.
ம்
அதே ஒரு குழப்பம் தான் இன்னைக்கு வந்து தொடர்ந்து தொடர்.
ம்
இதே அடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க, இது இந்தியா பிளாக் வந்து ஆட்சி அமைச்சாலும் இதே குழப்பம் தானான்னு கேட்கறாங்க. கிடையாது, இதற்கும் அதற்கும் வித்தியாசம் உண்டு. அவங்க கூட்டணி ஆட்சி தான் அமைக்கணுங்கிறத முன்கூட்டியே தெளிவா போர்ட்போலியோஸ் முதல் கொண்டு எல்லாமே வந்து அவங்க வந்து ப்ரிப்பேர்டா இருக்காங்க. பட் பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அவங்க கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. பத்து வருஷமா வந்து அப்சல்யூட் பவர், அப்சல்யூட் மெஜாரிட்டியை வந்து பெற்று ஒரு ஆட்சி நடத்துறாங்க.
ம்
கிட்டத்தட்ட சர்வாதிகாரத்தோடைய அந்த ஸ்டேஜுக்கு போற போக இருந்த நேரத்துல இந்திய மக்கள் வந்து அதுக்கு ஒரு பிரேக் போட்டிருக்காங்க.
ம்
நீ ஆட்சி அமைச்சுக்கோ, ஆனா இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகளோட தயவோட தான் நீ ஆட்சி அமைக்கணுங்கிற அந்த விஷயத்த வந்து இன்னைக்கு தெளிவா இந்திய மக்கள் வந்து சொல்லிட்டாங்க. சோ இவங்க நினைச்சது போலெல்லாம் செய்ய முடியாது. அண்ட் ஆல்சோ பிஜேபிலையும் வந்து அந்த இருபது எம்பிஸ் கிட்ட, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு எம்பிஸ் கிட்ட மோடி மீது அதிருப்தியில இருக்காங்க. அவர்களை சரி கட்டத்தான் அவங்க வந்து மோடி லீடர்ஷிப் அக்செப்ட் பண்றதுல வந்து அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. அவர்களை சரி கட்டத்தான் கட்சியில வந்து முக்கியஸ்தர்களான யோகி ஆதித்யநாத்தும் தேவேந்திர ஃபட்னவிஸையும் வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க.
ம்.
உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்ல இன்னொரு ஒரு விதியும் இருக்கு, எழுபத்தைந்து வயதிற்கு மேல வந்து அரசியல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ மோடி அவர்களுக்கு வந்து இன்னும் ஒரு வருஷம் தான் டைம் இருக்கு. ஸோ இது எல்லாம் வந்து நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தால் நீங்க அங்க வந்து ஒரு முக்கியமான முடிவை வந்து அவங்க எடுக்கக்கூடும். ஆஹ் அதனாலதான் அவங்க வந்து டெல்லிக்கு வந்து இவங்க எல்லாம் வர வச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ கட்சி தலைமையிலேயே வந்து ஒரு சேஞ்ச் ஒன்று கொண்டு வராங்க. சிவராஜ் சிங் சௌஹான் அவங்கள வந்து ஜே பி நட்டாக்கு பதிலாக கட்சி தலைவராக வந்து நியமிப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
ம்.
ஸோ ஒரு டோட்டல் ரிவாம்ப், கட்சி தலைமையில வந்து ஒரு மாற்றம், ஆட்சியில வந்து மோடி பிரைம் மினிஸ்டரா இருப்பாரா இல்ல வந்து அவரோட அமைச்சரவையில வேற யாராச்சும் முக்கியமான ஆட்கள் வருவார்களா என்ற இது எல்லா விஷயமும் வந்து இன்னைக்கு விவாதிக்கப்படும் தோழர். இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா, கூட்டணி கட்சிகளுடைய டிமாண்ட்.
ம்.
அதை எப்படி இவங்க டேக்கிள் பண்ண போறாங்க.
ம்.
நான் ஒரு கார்ட்டூன் வந்து பார்த்தேன் சமீபத்துல. நாற்காலியில வந்து மோடியும் அமித்ஷாவும் உட்காந்துருக்காங்க. ஆனா நாற்காலியோட கா கால்கள் ரெண்டு கால்கள் வந்து சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் அவர்களும். சோ எந்த நேரத்துல வேணா அந்த கால்கள் நகர்ந்து போனா அந்த நாற்காலி வந்து கீழே வந்து விழும், சரிந்து விழும். இதை தான் வந்து அந்த கார்ட்டூன்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதுதான் லிட்டரலி இன்றைய நிலை. அண்ட் ஆல்சோ ஒரு கூட்டணி கட்சியை வந்து இவ்வளோ ஒரு ஈகோ ஆட்டிடியூட், இவ்வளோ ஒரு சர்வாதிகாரிகளை வந்து அதை வந்து நடத்தி போவாங்க என்பதுல வந்து கொஞ்சம் சந்தேகம்தான். இவங்க வந்து கொஞ்சம் ஜனநாயகவாதிகளாக இருந்தா, விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருந்தா இவங்க வந்து கண்டிப்பா இந்த அஞ்சு வருஷம் இதை வந்து ரன் பண்ண முடியும்.
ம்.
இவர்களுக்கு வந்து ஆஹ் சர்வாதிகாரம் தான் இவங்களுடைய மூளையில வந்து ஊறி இருக்கு. இவங்களால வந்து இவங்க அகாமடேட் பண்ணி ஒரு ஆட்சியை வந்து நடத்த முடியாது. உதாரணமாக சொல்ல போனால் ஹிந்து சிவில் கோடு, அந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு பில்ல வந்து நான் கொண்டு வரேன்னு சொல்லுவாங்க. அப்ப அது சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் அதுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தருவாங்க என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின். மாறாக அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து கொண்டு வரணும்னு இவங்க சொல்லுவாங்க, அதுக்கு பிஜேபி ஒத்துக்குமா? ஒத்துக்காது. அதே போல மக்கள் நலத்திட்டங்கள் வந்து ஒண்ணு ஏதாவது கொண்டு வரணும்னு இவங்க சொல்லுவாங்க, அதுக்கு பிஜேபி வந்து ஒத்துக்காது. பிஜேபிக்கு பார்ப்பனியம், பார்ப்பன நலன் இதை தான் வந்து பார்ப்பாங்க. அண்ட் ஆல்சோ பியூரோக்ரஸில வந்து இவர்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களை வந்து கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கு அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஹோம் மினிஸ்டர் கேக்குறாங்கன்னா நீங்க யோசிச்சுக்கோங்க, ஹோம் மினிஸ்ட்ரி ஒருத்தர் கேக்குறாங்கன்னா டைரக்டாவே இடி, ஐடி, சிபிஐ இதை வந்து நேரடி கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும்.
ம்.
இதை கொண்டு வந்துட்டா அதுக்கப்புறம் இவங்க வந்து அவங்களுக்கு செஞ்சதை ஈஸியா பண்ணிடலாம்ல, இவங்க ரைட் அடிக்கல.
ஆமா.
அதுக்கப்புறம் முன்னாள் பிஜேபி அமைச்சர்கள், முன்னாள் பிஜேபி இது முக்கிய பிசினஸ் மேன், இவங்களுக்கெல்லாம் இவங்க ரைடு அனுப்பினா அவங்க தாங்குவாங்களா? சோ இதெல்லாம் ஏகப்பட்ட சிக்கல் தோழர். கூட்டணி ஆட்சி, அதுவும் இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சி என்பது ஒரு Humpty Dumpty sat on the wall தான். மதில் மேல் உள்ள பூனை போலத்தான். எந்த நேரத்துல வேணாலும் அந்த பூனை இந்த பக்கமும் குதிக்கலாம், இல்ல அந்த அந்த பக்கமும் குதிக்கலாம். மாறாக நீங்க இந்தியா பிளாக்க பாருங்க, அவங்க ரொம்ப நிதானமா அவங்க காய்களை நகர்த்துறாங்க. அவங்க எங்கேயுமே அவசரப்படலை, வெயிட் பண்றாங்க. மக்கள் எங்களுக்கு கொடுத்த மேண்டேட் இதுதான், இதை நாங்க ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்றோம், இதை நாங்க ஏத்துக்கிறோம்.
ம்.
அதற்கு பிறகு ஆட்சி அமைக்க மற்ற நபர்கள் வந்து மனம் மாறி வந்தால் பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. பட் இவங்க ரொம்ப டெஸ்பரேட்டா இருக்காங்க. யாரு?
என்டிஏ பிளாக் வந்து உடனே அத பிஜேபி உடனே.
பிஜேபி.
ஆனா என்டிஏங்கிறது இன்னைக்குதான் பேசுறோம், நல்லா நோட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் என்டிஏன்னு பேசுவாங்க.
ஆமா, பத்து வருஷம் என்டிஏ வாயே இல்லையே, மோடி சர்க்கார் தான் இப்ப சொல்லுவாங்க.
மோடி சர்க்கார் ஆப்கி பார் மோடி சர்க்கார் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு. அண்ட் கேமராமேன் எல்லாம் எப்படி தோழர் போக்கஸ் வைப்பாங்க? ஸ்ட்ரைட்டா மோடிக்கு மட்டும்தான் போக்கஸ் இருக்கும்.
ஆ. <laughs>
நேத்து பாருங்க, அப்படியே ஒரு லாங் வியூல தான் வந்து கேமரா வைக்கிறான். அப்படியே எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்து அங்க இருப்பது போல வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யறாங்க. இனி இது இப்படிதான் நடக்கும்.
ம்.
அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது தோழர். இவங்க சர்வாதிகாரிகள். நான் போட்டிருக்கேன், என்னோட ஸ்டேட்டஸ்லயும் போட்டிருக்கேன், A dictator cannot be a slave to someone. இது வந்து இவர்களுக்கு வந்து பொருந்தும்.
ம்.
இவன் வந்து ஒரு சர்வாதிகாரி, இவன் இன்னொருத்தருக்கு வந்து அடிமையாக வந்து கண்டிப்பா இருக்க வாய்ப்பில்லை. எல்லாரையும் இவனுக்கு அடிமையாக இருக்க வைப்பதுதான் இவனுக்கு வந்து ஒரு பழக்கம். சோ அதுதான் நடக்க போகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது.
கண்டிப்பா தோழர். இன்னொரு பக்கம் அஹ், கடைசி கேள்வி, அஹ், இந்தியா கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா அஹ், வாய்ப்பு வரும், வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க. ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட எந்த கட்சினாலும் எங்களோட வரலாம் அப்படிங்கிற ஒரு கால் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ விரைவில் என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏவாக வெற்றி பெற்றிருக்கிறோம், அந்த காரணத்துக்காக கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு கண்டிப்பா உடன்பாடு ஏற்படாது, நாங்க திரும்பி வந்துருவோம், திருப்பி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையும் சொல்றாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அது கரெக்ட் தான் தோழர். நீங்க ஆஹ் நிதிஷ்குமாராக இருக்கட்டும் இல்ல சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், அவங்க தேர்தலில் எந்த அணியில் இருந்தாங்கன்னு நம்ம பார்க்கணும். அவங்க இருந்த அணி வந்து என்டிஏ.
ம்.
சோ வெற்றி பெற்ற அடுத்த நாளே வந்து அவங்க இந்தியா கூட்டணிக்கு வரும்போது அது பல விமர்சனங்கள் வரும். அது வந்து எத்திக்கலாவும் ஒரு நியாயப்படியும் பார்த்தா அது கரெக்டா இருக்க வாய்ப்பு இல்லை. சோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் எட்டப்படாத பேரங்கள்ல வந்து டீல் பண்ணுவாங்க. நம்ம எது கேட்டா இவங்க கொடுக்க மாட்டாலும் அதை போய் கேட்டு அவங்க கொடுக்கலன்ன உடனே அவங்க அதை கொடுக்கல, அதனால நாங்க இங்க வரோம், அதே வந்து இங்க டீல் வைக்கலாம் இல்லையா?
ம். ஆ.
இப்போ அங்க வந்து நான் ஸ்பீக்கர் கேட்டேன், எனக்கு தரல. அங்க எனக்கு ஹோம் மினிஸ்டர் கேட்டேன், எனக்கு தரல. இங்க நான் வந்து அதை கேட்டா இவங்க கொடுக்க தயாரா தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க கூட்டணி ஆட்சி என்பது இவங்க வந்து பிஜேபி தவிர யார் வேணாலும் ஆளலாம். கண்டிப்பா ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்து அதை டிராஃப்ட் பண்ணுவாங்க தோழர்.
ம்.
எல்லா கட்சியும் ஏற்றுக்கொண்ட வகையில் இந்தியாவோட ப்ரையாரிட்டிஸ் என்ன, நம்மளுடைய ராணுவத்துல என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கணும், நம்மளுடைய வெளியுறவுத்துறை கொள்கை எப்படி இருக்கணும், அதே போல நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணும், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசிஸ்ல என்னென்ன அளவு சேஞ்ச் கொண்டு வரலாம், டாலர் மதிப்பீடு, இந்தியாவுடைய கரன்சியோடைய வேல்யூவை வந்து உயர்த்துவதற்கு என்ன பண்ணலாம், பெட்ரோலியம் பாலிசி என்ன, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாலிசிஸ் என்ன, அக்ரிகல்ச்சர் பாலிசிஸ் என்ன, இது எல்லாமே வந்து ரொம்ப கிளியர் கட்டா, ரிலீஜியஸ் பேஸ்ட் பாலிசிஸ் என்ன, ரிசர்வேஷன் பேஸ்ட் பாலிசி என்ன, சோசியல் ஜஸ்டிஸ் எல்லாமே கிளியர் கட்டா வந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அமைக்கப்படும்.
ம். ம்.
அதனால வந்து அந்த common minimum programme that will drive.
ம்.
அது எப்ப சாத்தியமாச்சு? ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பது இதே போலதான் எல்லாரும் சொன்னாங்க, கூட்டணி ஆட்சி சாத்தியம் இல்லைன்னு. சாத்தியப்படுத்தி காட்டினார்கள் அல்லவா?
In fact சொல்ல போனா அப்பதான் இந்தியா,
அப்பதானே இந்தியாவோட வளர்ச்சியுமே வேற லெவல்ல இருந்துச்சு.
ஆமா, இந்தியாவோட ஹையஸ்ட் ஜிடிபி வந்து அந்த ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் தான் அச்சீவ் பண்ண முடிஞ்சது. ஸோ ஒரு கொலிஷன் கவர்மெண்ட் தான் வந்து it is the perfect representation of India. India என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு.
ம். ம்.
பல கட்சிகள் இங்க சேர்ந்து ஆட்சி அமைத்தாதான் அவனோட ப்ரையாரிட்டிஸ் அவன் அவனால ஃபுல்ஃபில் பண்ண முடியும். சோ இந்த ரெண்டு நபர்களும் இந்தியா கூட்டணியோடு சேர்ந்து ஆட்சி அமைத்தால்தான் அது ஒட்டுமொத்த இந்தியாவும் தன்னைத்தானே ஆ- ஆள்கிற ஒரு நிலையாக அது மாறும்.
ம்.
அது அவர்களுக்கும் தெரியும்.
ம்.
நீ யோசிச்சு பாருங்க, பிஜேபி மட்டும் ரூல் பண்ணா அது ஒரு கட்சி ஒரு நாட்டை ரூல் பண்றதுக்கு சமம். ஆனா இந்தியா பிளாக் வந்து ரூல் பண்ணும்போது கேரளாவோட ரெப்ரஸன்டேஷன் இருக்கும், கர்நாடகாவோட ரெப்ரஸன்டேஷன் இருக்கும், தமிழ்நாடோட ரெப்ரஸன்டேஷன், பீகார், இப்படி எல்லா இடத்துக்கும் அந்த ரெப்ரஸன்டேஷன் இருக்கு.
ம்.
பஞ்சாப் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கான அந்த ரெப்ரஸன்டேஷன் இருக்கும். ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவும் இதுல கலந்து கொள்ளும். ஸோ எல்லாரோட ப்ரையாரிட்டிஸையும் அங்க நீங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். பொருந்தாத விஷயத்தை அங்க வந்து நிறைவேற்ற மாட்டார்கள். இப்போ உதாரணமா சொல்ல போனா விவசாய இந்த ஃபார்ம் பில் கொண்டு வரணும் போது எல்லாரும் அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா அந்த பில்லை கொண்டு வர மாட்டாங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடை பத்தி பேசவே மாட்டாங்க.
ம்.
ஸோ இந்தியா பிளாக்கோடைய பொறுமை, அவர்களுடைய நிதானமான கால்குலேஷன் வந்து கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு பலன் கிடைக்கும். இமீடியட்டா பலன் கிடைக்கலனாலும் கண்டிப்பா வந்து பலன் கிடைக்கும். Because every night B J P will have a sleepless night going forward.
கண்டிப்பா, கண்டிப்பா.
விடிஞ்சா விடிஞ்சா ஆட்சி இருக்குமா, விடிஞ்சா ஆட்சி இருக்குமா, விடிஞ்சா நிதிஷ்குமார் நம்ம கூட இருப்பார். நீங்க இந்த சினாரியோ யோசிச்சு பாருங்க. இப்ப சந்திரபாபு நாயுடு வந்து say for example tomorrow or day after tomorrow அவர் வந்து ஆந்திராக்கு வராரு. இங்க இருந்து தமிழகத்துல இருந்து போயிட்டு இப்போ ஒண்ணு வேணாம், கர்நாடகால இருந்து டி கே சிவகுமார் போய் பார்த்து பேசுறாரு.
ம்.
நீங்க வந்து முதலமைச்சர் ஆயிட்டீங்க, வாழ்த்த வந்தான்னு சொல்லி போய் பேசுறாரு. பிஜேபி சும்மா இருக்குமா? என்ன பேசுனீங்க, என்ன பா பார்க்க வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அடுத்து தமிழ்நாட்டுல இருந்து ஒரு
ஒட்டு கேட்பாங்கல்ல பெகாசஸ் வச்சு ஏற்கனவே.
எல்லாம் பண்ணுவாங்க.
<laughs>
அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து முக்கிய அமைச்சர்கள், முக்கியஸ்தர்கள் வந்து போய் பார்ப்பாங்க. இப்ப அண்ணன் ஆராசா போய் பாக்குறாரு, தயாநிதி மாறன் போய் பாக்குறாரு, கனிமொழி அவர்கள் போய் பாக்குறாங்கன்னும் போது அங்க பிஜேபிக்கு நடுக்கம் ஏற்படும்.
ம்.
ஏன் இவங்க எல்லாம் வந்து மீட் பண்றாங்க, என்ன பேசுறீங்க, ஒருவேளை நம்ம கட்சி விட்டு போயிடுவாங்களா, நம்ம கூட்டணி விட்டு போயிடுவாங்களான்ற பயம் இருக்கும்.
ம்.
இதேதான் அங்க நிதிஷ்குமார் இருக்கும்.
ம்.
அவர் யாரை சந்தித்து பேசினாலும் இவர்களுக்கு அடுத்த நிமிஷமே எதை குறித்து பேசினார்கள், ஒருவேளை கூட்டணியில நீடிப்பார்களா இல்லையான்ற அந்த பயம் வரும். எந்த விஷயத்தையும் அவங்களால கான்பிடண்டா பண்ண முடியாது.
ம்.
அண்ட் ஆல்சோ ஸ்பீக்கர் கேட்கறாங்க தோழர். ஸ்பீக்கர் வந்து இந்தியா இது ஐ மீன் நிதிஷ்குமார் கேட்கிறாரு. ஸ்பீக்கர் கேட்கும்போது அப்சல்யூட் மெஜாரிட்டி இருந்தா தான் ஒரு ஸ்பீக்கரை நீங்க வந்து ரிமூவ் பண்ண முடியும், மாற்ற முடியும். அப்சல்யூட் மெஜாரிட்டி யார்கிட்டயும் கிடையாது.
ம்.
இதெல்லாமே ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. ஸோ நிச்சயம் வந்து இவங்க எட்டப்படாத டிமாண்ட்ஸை கேட்டு அது அவங்க எட்டப்படாமல் அதன் பிறகு இந்தியா அலைன்ஸ்ல வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஆஹ் இது நடந்தால் இந்தியாவுக்கு நல்லது, இல்ல எங்களோட சுயநலம் தான் முக்கியம் அப்படின்னு அவங்க வந்து எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு பிஜேபி கூட சேர்ந்தால் அதுவும் ஒரு ஆறு மாசத்துக்கு மேல தாங்காது. நிச்சயம் இவர்களை அவர்கள் கபலீகரம் செய்து விடுவார்கள். பிஜேபி பத்தி அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா தோழர்.
பதினஞ்சு எம்பியா பதினஞ்சு எம்பியா அழகா வந்து பிஜேபி எம்பியா மாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க.
தொடர்ந்து கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.